வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய விஷயம் மகிழ்ச்சிக்கான ரகசிய திறவுகோலின் 3 நுட்பங்கள். இதுதாங்க நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். இந்த சிந்தனை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள் இருந்து தாங்க எடுத்து நம்ம சிந்திக்க போறோம். ஓஷோ மகிழ்ச்சி வேறு இன்பம் வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்பம் அப்படிங்கிறது தற்காலிக ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனா மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு உள்ளார்ந்த அமைதியை, ஒரு நிம்மதியை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும் அப்படிம்பாங்க. அதுதான் எப்பவும் சொல்லுவாங்க, உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிம்பார். இப்ப நம்ம மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எந்த மாதிரியான வழிகளை நம்ம பின்பற்றும் போது நம்மளுக்கு இது எளிமையாக கிட்டும் அப்படிங்கிறார் பாருங்க. தன்னை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம்தான். அது ஒன்றும் அவ்வளவு கடினமான விஷயம்லாம் கிடையாது. அது கடினமா இருக்கவே முடியாது அப்படிங்கிறார். நீங்கள் கற்றுக்கொண்ட சிலவற்றை மறக்கணும். நீங்க யார் என்பதை தெரிந்து கொள்ள நீங்க எதையுமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க சிலவற்றை மறக்கணும், அவ்வளவுதான்ப்பா அப்படிங்கிறார். ஏற்கனவே நம்மளுக்கு அந்த விஷய ஞானங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த விஷய ஞானங்களை எல்லாம் விட்டுருங்க. உங்களை நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்குங்க, அது போதும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஒரு 3 விஷயத்த சொல்றாங்க. முதல்ல பொருட்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையை துறந்துருங்க. இரண்டாவது, உங்களுடைய யோசனைகள் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தை மறந்துருங்க. மூணாவதா தானாகவே நடக்கும். இந்த 2 விஷயங்களை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணாவது தானாக நடக்கும். அதுதாங்க சாட்சி பாவம். நம்மளையே உற்று நோக்கி உள்ள என்ன நடக்குது, இந்த மனம் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம் இல்லைங்களா. இந்த 2 விஷயங்களை துறந்துட்டோம் அப்படின்னா மூணாவது விஷயம் தானாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. இதை விளக்கமா நம்மளுக்கு சொல்றாங்க பாருங்க, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த 3 விஷயங்களும் எப்படி நம்மளுக்கு நடக்கும், எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க பாருங்க. முதல் விஷயத்த எடுத்துக்க சொல்றாரு. அதாவது நீங்க விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கிறீர்கள். முதல்ல நீங்க விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. மௌனமாக உட்கார்ந்து ஒரு மரத்தை பாருங்க, அதை கவனிங்க, அதை பற்றி யோசிக்காதீங்க. அது எந்த மாதிரி மரம் அப்படின்லாம் கேட்காதீங்க. அது அழகா இருக்கா இல்லையா அப்படின்லாம் சொல்லாதீங்க. அது பச்சையா இருக்கா இல்ல காஞ்சு போச்சா, எதுவுமே உங்களுடைய யோசனைக்கு வேண்டாம். அதை பற்றிய எந்த யோசனைகளுமே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அந்த மரத்தை பார்த்து கொண்டே இருங்க. நீங்க இதை எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம், எதை வேண்டுமானாலும் நீங்க கவனிக்கலாம். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. எண்ணம் வரும்போது அதை தள்ளி வைக்கணும். அதை நகர்த்தி வச்சுட்டு மறுபடியும் அந்த பொருளையே பார்த்துக்கிட்டு இருங்க. ஆரம்பத்துல பார்த்தோன்னா அது கடினமா தான் இருக்கும். ஆனா சிறிது காலத்திற்கு பின்னாடி அங்க ஒரு இடைவெளி வரும்.
இங்க என்ன சொல்றாருன்னு புரியுதா பாருங்க. நீங்க ஒரு மரத்தை கவனிங்க, இல்ல எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி நீங்க அதை கவனிங்க. ஆனா அதனுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீங்க சிந்திக்கவே வேண்டாம், வெறுமனே நீங்க பார்த்துட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா சில நாட்கள் சில மாதங்களுக்கு பிறகு அங்க ஒரு இடைவெளி வரும். அப்ப பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான யோசனையுமே உங்களுக்கு இருக்காது. அந்த எளிமையான அனுபவத்துல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி எழுவதை நீங்க பாப்பீங்க, உணர்வீங்க. எதுவுமே நடக்கவில்லை, யோசனைகள் அங்க இல்ல, மரம் அங்க இருக்கு, நீங்க அங்க இருக்கிறீங்க, உங்கள் இருவருக்கும் இடையே ஒரு வெற்றிடம் தான் இருக்கு. அந்த வெற்றிடத்துல எந்த யோசனைகளுமே இல்ல, கண்ணுக்கு தெரியாத எந்த காரணமுமே இல்லாம திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அந்த இடத்துல இருக்கும். இதுதாங்க முதல் ரகசியம். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த நீங்க முழுமையா உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு ரகசியம் உங்களுக்கு தெளிவாக புலப்பட்டுருச்சு அப்படிங்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி இன்னும் கொஞ்சம் நுட்பமான முறையில நீங்க இன்னும் உள்ள போங்க. அதாவது நம்மளை சுற்றி நிறைய பொருட்கள் இருக்கு. நீங்க அதுல ஒரு புகைப்படத்தை தேர்ந்தெடுக்கலாம், இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள், ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அதை நீங்க உற்று நோக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்பவும் நீங்க நினைவுல வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை பத்தி யோசிக்காதீங்க, யோசிக்காம பாத்துக்கிட்டே இருங்க. மெதுவாக மெதுவாக அது நடக்கும். எதையும் யோசிக்காமல் இப்ப ஒரு மேஜையே பாக்குறீங்க அப்படின்னா போக போக அந்த மேஜை அங்க இருக்கு, நீங்களும் அங்க இருக்கிறீங்க, உங்கள் இருவருக்குள்ளும் எந்த யோசனையும் இல்லை. பிறகு திடீரென்று ஒரு மகிழ்ச்சி வரும் அப்படிங்கிறாங்க. யோசனையற்ற நிலையின் செயல்பாடுதான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அங்கே இருக்கிறது, பல்வேறு சிந்தனைகளால் அது அமுக்கப்பட்டிருக்கிறது. யோசனைகள் இல்லாத போது அது நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிறாங்க. பார்க்கக்கூடியவற்றிலிருந்து ஆரம்பிங்க, பிறகு பழகியவுடன் யோசனைகள் மறைந்து விட்டது என்று ஒரு தருணம் நீங்கள் உணரத் துவங்கியதும் பொருட்கள் மட்டுமே அங்கு இருக்கும். பிறகு இரண்டாவது விஷயத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம முதல்ல பொருட்கள்ல இருந்து தொடங்கி அந்த யோசனைகள்லாம் முழுமையாக அற்று போகும் ஒரு நிலை நம்மளுக்குள்ளார வரும் பொழுது அடுத்தது நம்ம இரண்டாவது விஷயத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. இப்போது உங்களுடைய கண்களை மூடுங்கள். உங்களுக்கு வரும் ஏதாவது ஒரு எண்ணத்தை கவனியுங்கள். அந்த எண்ணத்தை பற்றி யோசிக்காமல் கவனிங்க அப்படிங்கிறாங்க. இப்ப உங்களுக்கு எடுத்துக்காட்டா ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அந்த எண்ணத்தை மட்டும் கவனிங்க. அதனோடு முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் பணம் அது இதுன்ட்டு என்ன பண்றது எது பண்றது அப்படின்ற அந்த தொடர் முடிச்சுகள் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அந்த எண்ணத்தை மட்டும் கவனிங்க. அந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் ஒரே ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தை மட்டும் கவனிங்க அப்படிங்கிறாங்க.
உங்களுடைய மனத்திரையில நீங்க அப்படி கவனிச்சுக்கிட்டு வரும் பொழுது ஏதாவது ஒரு முகம் வரும், அல்லது ஒரு மேகம் நகரும், அல்லது ஏதாவது அதை ஒட்டி ஒரு விஷயம், ஒரு காட்சி உங்களுக்கு பிம்பமாக வரும். அதை எந்த சிந்தனையுமே இல்லாம அப்படியே பாருங்க அப்படிங்கிறாங்க. முதலாவது விஷயத்தை விட இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். காரணம், பொருட்கள் மொத்தமா இருக்கு, சிந்தனைகள் நுட்பமாக இருக்கு. ஆனா முதலாவது நடந்து விட்டால் இரண்டாவதும் நடக்கும். அவகாசம் மட்டும்தான் கொஞ்சம் தேவையா இருக்கு. அந்த எண்ணங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. சிறிது நேரம் கழித்து அது நடக்கும். என்ன நடக்குங்கிறாருங்க? அந்த மாதிரி ஒரு காட்சி உங்களுக்கு நடக்கும். சில வாரங்களுக்குள்ளாக அல்லது சில மாதங்கள்ல இல்ல சில வருடங்கள் கூட எடுக்கலாம். எத்தனை உள்ளார்ந்து எவ்வளவு முழு ஈடுபாட்டோடு நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் இது நடக்கும். உங்களுக்கு விரைவாக நடக்குமா இல்ல கொஞ்சம் காலம் எடுக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய முழு ஈடுபாடு தான் அதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய பதிவுகள்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, நம்ம உள்ள போட்டு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா குப்பைகள்லாம், ஏகப்பட்ட குப்பைகள், அதையெல்லாம் அப்புறப்படுத்தாம நம்ம இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடும் பொழுது கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கத்தான் செய்யும். ஆனா இதை நம்ம பண்ணிக்கிட்டே வரும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தின் மீது கவனம் செலுத்தும் பொழுது இதுவுமே ஒரு தியானம் தாங்க. இது ரொம்ப எளிமையான தியானம். ஓஷோ பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா நம்மளுக்கு தியானங்கள்லாம் கத்துக் கொடுப்பாருங்க. ரொம்ப கஷ்டமே இல்லாம கத்துக் கொடுக்கறது தான் ஓஷோவினுடைய டெக்னிக்கே. அப்ப அந்த வகையில ஒரு மரத்தை கவனிக்கிறது, ஒரு பொருளை கவனிக்கிறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா தியானம் தான். அந்த இடத்துல எண்ணங்கள் அற்ற நிலை இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு மூவாக சொல்றாரு, எண்ணங்கள் மீது நீ கவனம் செலுத்து, ஆனா யோசனை இல்லாம செலுத்து அப்படிங்கும் பொழுது அதுவுமே பாத்தீங்கன்னா மனதை ஒருமுகப்படுத்துறது தான். அந்த இடத்துல நம்ம அந்த குறிப்பிட்ட எண்ணங்களின் மீது நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சரியா நம்ம அந்த இடத்துல செலுத்தும் பொழுது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மனதுக்குள்ளார ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு கிட்டும். அது விவரிக்க முடியாத ஒரு நிலை. அதை நம்ம உணரும் பொழுதுதான் நம்மளுக்கு தெரியும் அந்த அனுபவம். அந்த தியானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நம்மளால வார்த்தைகள்ல விவரிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா மகிழ்ச்சி, அதனுடைய உள்ளார்ந்த ஆனந்தம், அது நம்மளால உணர்ந்துதான் நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்து சொல்றாரு பாருங்க, இதை முழு ஈடுபாட்டோட எப்படி செய்யறீங்களோ அதை பொறுத்துதான் உங்களுக்கு அமையும். பிறகு பாத்தீங்களா, ஒரு நாள் திடீர்னு சிந்தனைகள் அங்கே இல்லை, நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். முதல் தடவை அடைந்த மகிழ்ச்சியில் அந்த மரம் இருந்தது. எண்ணங்கள் மறையும் போது அடையும் சந்தோஷம் அந்த முதல் சந்தோஷத்தை விட 1000 மடங்கு அதிகமானதாக இருக்கும். 1000 மடங்கு அது ஆழமாக இருக்கும். நீங்க அந்த மகிழ்ச்சியில் மூழ்கி போவீர்கள் அப்படிங்கிறாருங்க.
இதுதாங்க இரண்டாவது கட்டம் அப்படிங்கிறாரு. இது நடக்க ஆரம்பிச்ச உடனேயே பாத்தீங்கன்னா மூன்றாவதை செய்யுங்க. கவனிப்பவரை கவனிங்க. இப்போது எந்த பொருளுமே இல்லை, பொருட்களை விட்டுவிட வேண்டும், சிந்தனைகளையும் விட்டுவிட வேண்டும். இப்போது நீங்க தனியா இருக்கிறீங்க. இப்ப அப்படியே அந்த கவனிப்பவரை கவனிங்க. பார்க்கும் செயலுக்கு ஒரு சாட்சியாக இருங்க. ஆரம்பத்துல மறுபடியும் கடினமா தான் இருக்கும். காரணம், எதையாவது பார்ப்பது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஒரு பொருள் அல்லது இல்ல ஒரு சிந்தனை, ஒரு யோசனை இருந்தா கூட அதையாவது கவனிச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்ப எதுவுமே இல்லையே, முழுமையான வெறுமை. அப்ப யார் இருக்காங்க அந்த இடத்துல? கவனிப்பவர் மட்டும்தான் இருக்கிறாங்க. நீங்க உங்க பக்கமா திரும்பணும். இதுதான் முக்கியமான ரகசிய திறவுகோல் அப்படிங்கிறாங்க. நீங்க அப்படியே அங்கேயே தனியாக இருக்கிறீங்க. அந்த தனிமையில ஓய்வெடுங்க. இது நடக்கும் ஒரு தருணம் வரும், அது நடந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறார். முதல் இரண்டு நடந்து விட்டால் மூன்றாவது நடந்தேதான் ஆக வேண்டும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இந்த மூன்றாவது விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா முதல் முறையாக உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது புரிய வரும். அது ஏதோ உங்களுக்கு நடப்பதல்ல, அதனால் அதை அழித்து விட முடியாது. நீங்கள் உங்களுடைய உண்மையான இருத்தல்ல இருக்கிறீங்க, அதுதான் உங்களுடைய அடிப்படை இருத்தல் அப்படிங்கிறார். இப்போது அதை பறித்து கொண்டு விட முடியாது, இப்போது அதை இழக்க வழியே இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து விட்டீர்கள். உங்கள் வீட்டிற்கு அப்படின்னா என்னதுங்க? உங்கள் ஆன்மாவினுடைய புரிதலுக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப நம்ம இதை இந்த இரண்டு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மள உள்நோக்கி நம்மளை பாக்குறது ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்குள்ளாரையே நீங்க உங்களை திருப்புங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும், ரொம்ப எளிமையா இருக்கும். தவம் பண்றவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இது கிட்டும். உங்களை அப்படியே உள் சென்று உங்களுக்குள்ளார நீங்க பார்க்கும் பொழுது அமைதி, பேரானந்த நிம்மதி, பேரானந்த அமைதின்னு சொல்லாங்க. அது கிட்டும் பாருங்க. உங்களையே அப்படியே உள்ள பார்க்கும் பொழுது அந்த ஆன்மாவினுடைய நிலை உங்களுக்கு புரிய வரும். அந்த ஆன்மாவையே நீங்க பாக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு கிட்டும் கண்டிப்பா. இந்த ஒரு நிலை கிட்டிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எந்த விதமான சிக்கலாக இருந்தாலும் சரி, இல்ல எந்த விதமான நிம்மதி தரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே சமமாக தான் நம்மளுக்கு தெரியும். எதை கண்டும் நம்ம அஞ்ச மாட்டோம், எதை கண்டும் நம்ம ஆனந்தத்துல துள்ள மாட்டோம். அதுதான் விஷயங்க. அதனால இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய தன்மை எப்படி இருக்குங்க, நம்மளுடைய இருத்தல் எப்படி இருக்குங்க, அந்த தெய்வீக தன்மையாக இருக்கும். ஒட்டுமொத்தமா என்ன சொல்றாருங்க, முதல்ல நீங்க பொருட்களை யோசனைகளை மறக்கணும். முதல்ல பார்க்கக்கூடியதை கவனிங்க, பிறகு நுட்பமானதை கவனிங்க, பிறகு அதற்கு அப்பாற்பட்டதை, அதாவது அந்த பார்க்கக்கூடியதற்கும் நுட்பத்திற்கும் அப்பால் உள்ளதை கவனிங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா?
அதுதாங்க சாட்சி பாவம், வாழ்க்கையினுடைய ரகசியமே. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.